தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, ஏ ஐ, இலக்கவியல் உருமாற்றம் என அதீத வேகத்துடன் உலகம் பயணித்து வந்தாலும் அதனோடு இணைய பாதுகாப்புக்கு மிரட்டல் விடுக்கும் சவால்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தொன்னூற்றைந்து விழுக்காட்டு இணைய பாதுகாப்பு தொடர்பாக எழும் பிரச்சினைகளுக்கு மனித தவறுகளே காரணம் என்று டெரனோவா செக்யூரிட்டி எனும் அமைப்பு மேற்கொண்ட ஆய்வொன்று கூறுகின்றது. அது தொடர்பிலான மேலும் சில தகவல்களை விவரிக்கின்றார் இணைய பாதுகாப்பு நிபுணர், இந்தியா தமிழ்நாடு சென்னையைச் சேர்ந்த அருண்குமார் ஜே நரசிம்மன். இணைய பயன்பாட்டில் அடிப்படை பாதுகாப்பு தருவது பயனர்கள் நிர்ணயிக்கும் பாஸ்வேர்ட் எனப்படும் கடவுச்சொல்லே ஆகும். இந்த கடவுச்சொல்லினாலேயே பல நேரங்களில் பெரும் சிக்கல் நிலவுவதாக அருண்குமார் ஜே நரசிம்மன் கூறுகின்றார்.
பாஸ்வேர்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க மக்கள் அப்படின்னா, நிறைய பாஸ்வேர்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால ஒரு சிம்பிளான பாஸ்வேர்டை அவங்களோட ஓன் பர்சனல் யூஸ்க்கும் வச்சுப்பாங்க, ஓன் பிஸ்னஸ் யூஸ்க்கும் வச்சுப்பாங்க. ஒரு சின்ன அட்டாக் நடந்தால் போதும், எல்லாமே காம்ப்ரமைஸ் ஆகும். Point number one. And பாஸ்வேர்டோட பாலிசிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கணும். அந்த பாஸ்வேர்டை வந்து every forty five days once நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஆத்தென்டிகேஷனை வந்து சும்மா ஒரு இது பண்ணாமல் two factor authentication or multi factor authentication அப்படின்ற நிறைய ப்ராசஸஸ் இருக்குது.
இணைய பாதுகாப்பை உட்படுத்திய குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் சாதாரண மக்களை காட்டிலும் ஒருபடி மேல் சென்று சிந்திப்பார்கள் என்பதால் கடவுச்சொல்லுக்கான அந்த வழிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று அருண்குமார் விளக்கினார். அதனை அடுத்து கிளவுட் பேஸ்ட் சர்வீசஸ், அதாவது இணையம் மூலம் நிறுவனங்கள் மற்றும் பயணீட்டாளர்களின் தேவைக்கேற்ப வழங்கப்படும் பரந்த அளவிலான சேவையில் சுணக்கம் ஏற்படுவதற்கும் மக்களின் கவனக்குறைவே முதன்மை காரணமாவதாக அவர் தெளிவுபடுத்தினார். உதாரணத்திற்கு ஒருவரின் சமூக ஊடக கணக்கில் உள்ள தரவுகளும் அந்நபர் இணையம் மூலம் பொருள் வாங்கும் போது பயன்படுத்தும் செயலியும் அவருக்கு தெரியாமலேயே ஒன்றோடொன்று இணைகின்றன.
இ காமர்ஸ் இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளவுடில் தான் நடக்குது. இ காமர்ஸ்லேயுமே நிறைய ஸ்கேமிங் அண்ட் ஃபிஷிங் நடக்குது. ஸோ ஒரு சிட்டிசனாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களோட சோஷியல் மீடியாவை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் வந்து என்ன மாதிரி டேட்டா அங்கே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறீங்க, எந்த மாதிரி டேட்டாவை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க, உங்களோட பர்சனல் நம்பரெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களா, இல்லை உங்களோட ஓடிபியெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா, இல்லை உங்கள் பாஸ்வேர்டெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா அப்படின்ற அந்த பேசிக் கைட்லைன்ஸை மக்கள் புரிஞ்சு கொண்டாலே சோஷியல் மீடியாவை பாசிட்டிவாக யூஸ் பண்ணணும்.
இதனிடையே செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தால் பல மோசடி சம்பவங்கள் பதிவாகி கோடிக்கணக்கிலான இழப்புகள் ஏற்படும் அதே வேளையில் எதிர்காலத்தில் மனிதனுக்கான வேலை வாய்ப்புகள் குறையும் என்று கூறப்படுகிறது. எனினும் அதற்கு மாற்று கருத்தை அருண்குமார் இவ்வாறு முன்வைத்தார்.
A I will get into lot of automations கொண்டு வரும், ப்ராசஸை ஈஸ் பண்ணும், டேட்டாவை நல்லா ரீட் பண்ணும், பெட்டராக உங்களுக்கு ப்ராக்டிசஸை ரெக்கமெண்ட் பண்ணும், டிசிஷன் மேக்கிங்க்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதனால் வேலை வாய்ப்புலாம் போகிறத விட அந்த வேலைகள்லாம் வேறு மாதிரி ரீபர்பஸ் ஆகும். இப்போது என்னோடய டீமில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு பர்டிகுலர் வேலையை பண்ணுறாங்க அப்படின்னா இன்றைக்கி நான் ரெண்டு பேரை வச்சு பண்ண முடியும்னா அந்த மூணு பேருக்கு வேலை வாய்ப்பு போகாது. அந்த மூணு பேரை என்னோட பிஸ்னஸ்க்கு நான் வேற எப்படி பர்பஸ் பண்ண முடியும் அப்படின்றத தான் நான் பார்க்கணும். அப்படி பண்ணும்போது அவங்களோட வாழ்வாதாரம் ஏறும், அவங்களோட ஸ்கில்ஸ் ஏறும்.
அது மட்டுமல்லாமல் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணைய மோசடிகள் அதிகரித்தாலும் அத்தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியே அவற்றை நிவர்த்தி செய்யவும் முடியும் என்று அவர் மேலும் கூறினார். இன்று விஸ்மா பர்னாமாவில் Bernama தமிழ் செய்திகளுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் அருண்குமார் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.